Hello guys, இன்றைக்கி Selvii Cooking சேனலில் ஜவ்வரிசி சேமியா வச்சு பாயசம் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறப்ப எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றிடக்கூடாது, வெறும் வாணலில் தான் ஜவ்வரிசி வறுத்துக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு பாயாசம் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரியுது. இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இது வேகிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி ஊற்றிட்டு வறுத்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ வறுத்த சேமியா வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் சேமியா சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி வெந்ததும் இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும், அந்த ஸ்டேஜில் சேமியாவை சேர்த்துக்கோங்க. சேமியா வறுக்காததாக இருந்தால் வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு சேமியா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. நான் வறுத்த சேமியா எடுத்ததுனால அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேமியா வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி வேக கொஞ்சம் லேட்டாகும். சேமியா போட்டால் 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதனால தான் ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் சேமியா போட சொன்னேன். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்து செய்கிறப்ப நல்லா வாசனையாக இருக்கும், அதனால ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காதவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதில் நட்ஸு தாளித்து கொட்டிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானதும் முந்திரி பருப்பு திராட்சை போட்டு தாளிச்சிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தாளிச்சிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு முந்திரி பருப்பையும் காஞ்ச திராட்சையும் தாளிச்சிட்டு பாயசத்தில் சேர்த்துக்கோங்க.
இது சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி லாஸ்ட்டாக பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் பாயசம் செய்கிறப்ப பாலிலேயே சேமியா வந்து வேக வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து காய்ச்சின பால் வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
பால் ஊற்றுனதுக்கப்புறமும் பாயசம் கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து இது வந்து ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.